அன்பே அன்பே எல்லாம் அன்பே.
இப்போவே டைம் 4:30 மணி ஆயிடுச்சு. இன்னும் ஆஃப் அன் ஹவரில் இங்கேருந்து கிளம்பணும். இன்னும் என்ன தான் பண்ணுறாரு? ஃபோன் பண்ணி பார்க்குக்கு வான்னு சொன்னாருல்ல, சீக்கிரம் வரணும்ல. ஐயோ, இவரை என்ன தான் பண்ணுறதுனே எனக்கு தெரியல.
ஹாய் மேடம், எப்போ வந்தீங்க?
ஆ, நான் வந்து 15 மினிட்ஸ் ஆகுது. எப்போ வர சொன்னீங்க? நீங்கள் எப்போங்க வந்திருக்கீங்க? வீட்டுக்கு கிளம்ப வேண்டாமா? டைம் ஆகுதா இல்லையா?
ஏய், அதுக்கு ஏன்டி இப்படி கத்திட்டு இருக்க? வர வழியில என் ஃப்ரெண்டை மீட் பண்ணேன். அவன் வேற நின்று ஒரு 10 நிமிஷம் பேசினானா, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவ்வளோதானே, அதுக்கு ஏன் இப்படி திட்டிட்டு இருக்க?
ஓ, இது திட்டுறதா? நார்மலாக கேட்குறதே உங்களுக்கு திட்டுறது மாதிரி இருக்குது. திட்டினா அப்புறம் என்ன பண்ணுவீங்களோ தெரியலையே.
ம், சரி சரிடி, விடு விடு. ஏன் இவ்வளோ டென்ஷனா பேசிட்டு இருக்க?
இப்பயே 4:30ங்க. 5 ஓ கிளாக் நான் கிளம்பணும்ல, அப்போ தானே வீட்டுக்கு போக முடியும். லேட்டாக போனால் வீட்டில் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? அதனால தான் கோவம் வருது.
ம், சரி சரி விடுடி. ஆஃப் அன் ஹவர் இருக்குல்ல, கொஞ்ச நேரம் பேசிட்டு கிளம்பலாம். சரி வா, அந்த பக்கம் போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம், வரியா?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம். வந்து கொஞ்சம் என் பக்கத்தில் உட்காருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
பாருடா, என்ன பக்கத்துலலாம் உட்கார அலோவ் பண்ற போலயே. சொல்லுங்க மேடம். சொல்லுடி.
நான் இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் அதை எதுவும் பெருசு பண்ணக்கூடாது, வீட்டில் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, சரியா?
ம், ஏதோ புதிர்லாம் போடுற போலயே. சொல்லுங்க மேடம்.
நான் கேப்காக பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிகிட்ருக்கப்போ மண்டே என்னாச்சுன்னா, இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியலையே.
ஒன்றும் இல்லடி, என்னனாலும் சொல்லு. நான் உன்னை போய் என்ன தப்பா நினைக்க போறேன்? சொல்லுமா.
அது ஒரு பையன் வந்து என்கிட்ட தப்பாக பேசுகிறாங்க.
ஏய், என்னடி சொல்ற? தப்பா பேசுறான்னு சொல்ற, இவ்ளோ பொறுமையா உட்காந்து பேசிட்டு இருக்க. யாருன்னு காட்டு வா, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். என்ன பேசுனா?
இங்கே பாருங்க, இப்படி நீங்கள் கோவப்படுவீங்கன்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தேன். நீங்கள் என்னென்னா இவ்வளோ கோவப்படுறீங்க. இது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நான் தான் சொல்கிறேன்ல. நானே முடிஞ்ச வரையும் இதை ஹேண்டில் பண்ணுறேன்.
முதல்ல என்ன பேசுனான்னு சொல்லு.
அது அவன் மண்டே அவன் ஃப்ரெண்டு கூட வந்தாங்க. வந்து கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு என்ன சொன்னான் தெரியுமா? அவனுக்கு என்னை பிடிச்சிருக்கான், என்னை லவ் பண்ணுறேன், நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட சரி நம்ம சும்மா நின்றுட்டுருக்கோமே, இவன் சும்மா நம்மளை வம்பு இழுக்கிறான்னு விட்டுட்டேன். இன்னைக்கு காலையில் போகிறப்பையும் வந்து நின்றுக்கிட்டு, என்னடி 2 நாளாக வரவே இல்லை, நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்ல, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், வேணா பாரு அப்படின்ற மாதிரி என்கிட்ட சவால் விட்டுட்டு போயிருக்கான்.
என்னடி சொல்ற? அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னானா? யார் அவன்?
அவன் நம்ம ஊர் கவுன்சிலரோட பையனாங்க.
இதில் வேற என்னை பார்த்து I love you சொல்கிறான். இதில் பக்கத்தில் வேற நெருங்கி வந்தான். எனக்கு செம்ம டென்ஷன். நான் பின்னாடி தூரமாக போனேன்னா உடனே வந்து நீ எவ்வளோ நாள் இப்போ இப்படி போகிறேன்னு பார்க்குறேன், நான் எப்போ இருந்தாலும் உன்னை தாண்டி கல்யாணம் பண்ணுவேன், உன்னை எப்படி கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு போனாங்க. அதான் எனக்கு பயமாக இருக்குது. வீட்டில் சொல்லலான்னு பார்த்தா மாமாங்கெல்லாம் டென்ஷன் ஆகிடுவாங்கல்ல, வந்து ஏதாவது சண்டை ஆயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடுங்க. அதனால தான் எனக்கு யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. அக்காங்கக்கிட்டேயும் சொல்ல முடியாது. அதான் நீங்கள் வர சொன்னனால அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் ப்ளீஸ் இது யார்கிட்டேயும் சொல்லாதீங்க. நானே இதை ஹேண்டில் பண்ணுறேன். உங்ககிட்ட இதை சொல்லாமல் இருக்க வேண்டாம் தான் இதை நான் சொன்னேன். நீங்கள் வந்து இதை பெருசு பண்ணாதீங்க ப்ளீஸ்.
ஏ என்னடி, இப்போ அவன் யார்கிட்ட பேசியிருக்கான்னு உனக்கு புரியுதா இல்லையா? நீ என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி கிட்ட அவன் வந்து அந்த மாதிரி தப்பா பேசுவான், நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? அப்புறம் நான் எதுக்கு ஆம்பளைன்னு இருக்கேன் சொல்லு?
ஐயோ அதெல்லாம் எனக்கு புரியுதுங்க. இன்னும் நம்ம லவ் பண்ணுறது நம்ம வீட்டிலே யாருக்கும் தெரியாது. இப்போ நீங்கள் எனக்காக வந்து சண்டை போட்டீங்க அப்படின்னா நம்ம விஷயத்த வீட்டில் எல்லார்கிட்டேயும் சொல்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் தேவையில்லாமல் பிரச்சனை வருங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையா?
அதுக்காக என்னைக்கா இருந்தாலும் நான் நம்ம வீட்டில் சொல்லி தான் ஆகணும். போய் முதல்ல இன்னைக்கே இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கட்டுறேன் பாரு.
இல்லைங்க, இதுக்கு பற்றி நீங்கள் வீட்டில் சொல்கிறீங்க அப்படின்னா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். இதை பற்றி நீங்கள் வீட்டில் சொல்லக்கூடாது.
ஏண்டி வீட்லயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்ற, நானும் ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற, நீ ஏன் எப்படி ஹேண்டில் பண்ணுவ? சரிடி, நம்ம விஷயத்தையாச்சும் நான் வீட்டில் சொல்றேன், அப்பதானே வீட்டில் வந்து ஏதாச்சும் பேசி முடிவெடுப்பாங்க. நாம வீட்லயும் சொல்லாம இதே மாதிரி எத்தனை நாள் தள்ளி போட்டுட்டே இருக்க போற பாரு. இப்படிலாம் பாக்குறவன்லாம் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். உனக்கு புரியுதா இல்லையா சுச்சுவேஷன்?
எனக்கு அதெல்லாம் புரியுதுங்க. சரி, நீங்கள் எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? கோவப்படாதீங்க. முதல்ல மூஞ்ச மாற்றுங்க. எனக்கு உங்கள் மூஞ்சி பார்க்கவே பயமாக இருக்குது. ஆமாம், அப்படி சொன்னால் அதெல்லாம் நடந்துருமா என்ன? அப்படிலாம் இருக்காது. நீங்கள் எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க. நான் வந்து அவன் இதுக்கு மேலே வந்து என்கிட்ட பேசினான்னா நான் கண்டிப்பாக வீட்டில் மாமா கிட்ட சொல்லிடுறேன், சரியா? நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகாதீங்க.
ம் சரி சரி, விடு விடு. இன்னைக்கு மூடே ஸ்பாயில் ஆயிடுச்சு எனக்கு. நான் எவ்வளோ ஹாப்பி மூடோட வந்தேன் தெரியுமா, உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போலான்னு. மூடே இப்படி ஸ்பாயில் பண்ணியாச்சு. சோ சரி வா, வீட்டுக்கு கிளம்பலாம்.
என்னாச்சுங்க அதுக்குள்ளே இவ்வளோ டென்ஷன் ஆகி வீட்டுக்கு போகலான்னு சொல்கிறீங்க? கொஞ்சம் சிரிங்களேன் தான்.
அட போடி, சிரிக்கிற மூடு வேற இருக்கா என்ன? பார்க்கவே டென்ஷனா தான் இருக்கு. அது யோசிக்க யோசிக்க கடுப்பா வருது. நீ வேற டென்ஷன் பண்ணாத, வா கிளம்பலாம்.
ம் சரிங்க. சரி வாங்க போகலாம். பூப்பறிக்க நீயும் போகாதே, உன்னை பார்த்தாலே பூக்களுக்குள் கத்தி சண்டையடி சண்டையடி. என்ன சந்தியா ஒரே பாட்டா இருக்கு?
ஒன்றும் இல்லை பூமாரி, சும்மா தான். சரண்யா வேற இங்கே இல்லைல்ல, அதனால தான் நமக்கு பிடிச்சதை நம்ம இப்பயே பார்த்துக்கணும். <laughs> அவளுக்கு எக்ஸாம் இருக்குன்னு அவள் படிச்சிட்டு இருக்கா, உனக்கு அது பொறுக்கலையே. அப்படிலாம் ஒன்றும் இல்லடி. சரி சந்தியா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். சொல்லு பூமாரி. நம்ம தோட்டத்து பக்கத்து தோட்டத்தில் ஒரு பங்களா இருக்குல்ல, அதான் ஒரு மாதிரி இடிஞ்சு போன மாதிரி ஏதோ க்ளீனே பண்ணாத மாதிரி இருக்குமே. ஆமாம், நான் அது ஏதோ ஒரு முறையோ ரெண்டு முறையோ தான் பார்த்துருக்கேன். அதான் நம்ம அம்மாலாம் அந்த பக்கம் போகவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே. நம்ம தோட்டத்துக்கே போனாலும் அந்த பக்கம் எட்டி கூட பார்க்க விட மாட்டாங்க. ஏன் இப்போ என்னாச்சு? நம்ம கிளாஸில் ஸ்வேதா இருக்கால, அவங்க வீடு வந்து அதுக்கு பக்கத்தில் தான் இருக்காமா. அந்த பொண்ணு மற்ற பொண்ணுங்க கிட்ட சொல்லிட்டு இருந்துச்சுடி, என்னன்னா இந்த மாதிரி ஏதோ நைட் ஆனால் அந்த சைடு இருந்து ஏதோ சத்தம் வருது, அங்கே பேய் இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாளா. என்னடா இவ புதுசாக என்னென்னமோ சொல்கிறா அப்படின்னு யோசித்தேன். நீ ஏதோ அந்த மாதிரி எதுவும் கேள்விப்பட்டியா? என்ன பூமாரி சொல்கிற, பேயா? அது எனக்கும் தெரியல. அவ தான் வந்து பக்கத்தில் ரெண்டு மூணு பொண்ணுங்களை கூப்பிட்டு நிற்க வச்சு இந்த மாதிரி நைட் அவங்க வீட்டில் தூங்கிட்டு இருக்கப்ப ஏதோ சவுண்டெல்லாம் கேட்டுச்சாமா. எட்டி பார்த்தா அந்த வீட்டிலேருந்து யாரோ இவளை வா வான்னு கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சாமா. அப்படிலாம் ஏதோ கதை சொல்லிட்டு இருந்தா. அதுதான் சரி உன்கிட்ட கேட்கலான்னு கேட்குறேன். அட அப்படிலாம் எதுவும் இருக்காது பூமாரி. நம்ம அம்மா அப்பாவங்களும் அதுக்கு தான் ஆனால் பயப்படுறாங்க. நான் இருந்தாலும் இந்த ஜென்ரேஷன்லலாம் பேயே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க அது இதுன்னு சொல்லி நம்மளை சும்மா பயப்படுத்துறாங்கன்னு நினச்சேன். இவ என்னன்னா நேர்ல பார்த்தேன்னு சொல்கிறாளே, என்னமோ நமக்கு தெரியல போ. அதான் நானும் இவங்க என்னமோ பேசிகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாபிக் பேசுகிறப்பே நான் சைடில் வந்துட்டேன். அதான் கரெக்டு. இதெல்லாம் போய் நம்ம வீட்டில் சொன்னோம்னு வையேன், உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா பிள்ளைங்களா, இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருப்பீங்களா நம்மளை கேட்பாங்க. கரெக்டு தான். சரி வா, நீ ஒரு டான்ஸ் போடு, உன் டான்ஸை பார்க்குறேன் நான். என்ன மேடம் திடீர்னு என்னோட டான்ஸ் எல்லாம் கேட்குறீங்க? ஏ சும்மா தான் சந்தியா, போர் அடிக்குது. அதனால தான் எனக்கு இந்த டிவி பார்க்கவே பிடிக்க மாட்டேங்குது இப்போல்லாம். ரொம்ப நேரம் வீட்டிலே இருக்க மாதிரி இல்லை, வெளியே போய் விளையாடலாம் வரியா? அதுவும் கரெக்டு. வா, எனக்கும் பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு. நம்ம வெளியே போயிட்டு விளையாடலாம். பூஜா எப்படி ஹாலில் தான் இருப்பா, அவளையும் கூட்டிகிட்டு போகலாம். நம்ம மூணு பேர் விளையாடலாம் வா. ம் சரி. அக்கா என்னக்கா சந்தோஷ் மாமா வந்திருக்காரு, நீ சொல்லவே இல்லை அவர் ஊருக்கு வராருன்னு. அடி எனக்கே தெரியாதுடி, திடீர்னு காலையில் வந்து நிற்கிறான். உங்கள் மாமா அப்போ தான் வந்தார். சரி அவர் காஃபி போடலான்னு உள்ளே வந்துட்டு போகிறேன், பார்த்தா அவனும் வந்து நிற்கிறான். என்னன்னு கேட்டால் 6 மாதத்துக்கு இங்கே தான் இருப்பானா, ஏதோ இங்கே இருக்கிற கம்பெனியில் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்களாமா, அதனால் 6 மாதம் அவன் இங்கே தான் இருப்பான். ஐ அப்படியாக்கா, அப்போனா மாமா இங்கே தான் இருப்பாரா?
ஆமாடி, அவன் இங்கே தான் இருப்பான். ஆனால் இந்த 6 மாதத்துக்குள்ளே நீ எப்படியாச்சும் அவன் மனசில் இடம் பிடிச்சே ஆகணும்.
அட 6 மாதம் இருக்காருல்லக்கா, நீ ஏன் கவலைப்படுற? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்க்கா. நீ வேறக்கா, எங்கள் காலேஜில் இப்போவே நான் போய் நின்னா எத்தனை பேர் என் பின்னாடி சுற்றுவாங்க தெரியுமா? நான்லாம் எவ்வளோ அழகாக இருக்கேன், என் பின்னாடி வரத்துக்கு என்ன? மாமா கிட்ட போய் ஒரு கொஞ்ச நாள், ஒரு 10 நாள் தான் பேசிகிட்டே இருந்தேன்னா அவர் ஈஸியாக என் வழிக்கு வந்துட போகிறாரு. எனக்கெல்லாம் இவர் மயக்கிறது ரொம்ப பெரிய வேலையாக இருக்காதுக்கா.
அட நீ வேற, அந்த மாதிரிலாம் தப்பு கணக்கு போட்டுறாத. அவன் வந்து மற்ற பசங்க மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பான். அவனுக்கு வந்து பாசம் மட்டும்தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். பாசத்தில் மட்டும்தான் அவனை கவுக்க முடியுமே தவிர நீ நினைக்கிற மாதிரி உன் அழகுலேயோ எதுலேயுமே கவுக்க முடியாது சொல்லிட்டேன். அவன் வந்து எல்லார் மேலேயும் பாசமாக இருப்பான். அதே மாதிரி தப்புனா தப்பு, கரெக்டுனா கரெக்டுன்னு இருப்பான். அதனால் நீ கொஞ்சம் உஷாராக தான் காயை நகர்த்தணும்.
அட எனக்கு இந்த ஆம்பளைங்களை பற்றி தெரியாதாக்கா, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலையை விடு. எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு கொடு, நான் போய் கொண்டு போய் கொடுத்து கொஞ்சம் அப்படியே பேச்ச ஆரம்பிக்கிறேன்.
ம், பரவாயில்லையேடி, நானுமே அதான் நினச்சேன். பாரு, போட்டு ரெடியாக தான் வச்சுருக்கேன். இந்தா எடுத்துகிட்டு போ.
சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.
கயல், இந்த சம் பார்த்துட்டியா இல்லையா?
பார்த்துட்டே இருக்கேன் சித்தப்பா.
சரி நல்லா பாரு, பார்த்துட்டு ஏதாச்சும் டவுட் இருந்தா கேளுடா, நான் கிளியர் பண்றேன்.
ஆ சரிங்க சித்தப்பா.
என்னது இந்த கயல் வேற கூட உட்காந்துட்ருக்கா? இப்போ நான் எப்படி இவர்கிட்ட பேசுறது? முதல்ல அவளை அனுப்பிட்டு பேசணும் எப்படியாச்சும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye friends.
Bye friends.